இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஆதரணிய ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲେରୋ ହେଉଛି ଆଶା କରୁଛି ଆପଣ ମାନେ ବି ଭଲରେ ଥିବ। இன்னைக்கு செகண்ட் டே நாங்கள் ஒரிசாக்கு வந்து அப்பாக்காக வெங்காயம் எல்லா வெஜிடபிளும் போட்டு இன்னைக்கு யாரும் அக்கா மட்டும்தான் வெங்காயம் பூண்டு சேர்க்காம சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்காக மேலே அவங்க ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து அப்பாக்காகவும் அம்மாக்காகவும் வந்து உப்புமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெஜிடபிளும் போட்டு உப்புமா பண்ணுறதுக்காக ரெடி பண்ணின்னு இருக்கோம். ஆனால் வெஜிடபிள் வந்து இங்கே ஒரிசாவில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே இல்லை. ஏன்னு தெரில. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம ஒடிசார ବେଶୀ ଖରା ଅଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ ଶୁଖିକି ମିଳୁଛି। இது வந்து பம்கின் இருக்குல்ல, நம்மளுக்கு பூசணிக்காய் இருக்குல்ல, அந்த பூசணிக்காவோட கொடி. அதை வந்து ஊரில் வந்துட்டு அந்த கீரையை வந்து அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. இங்கே ஒரிசாவில் வந்து அது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நம்ம ஊரில் இந்த பம்கின் கொடியை சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியாது. அப்படி இன்கேஸ் உங்கள் ஊரில் யாராவது அந்த மாதிரி கொடியை அந்த பம்கின் கொடியில் பூசணி கொடியில் வந்து ஏதாவது டிஷ் பண்ணுவாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரிசாவில் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன். இது வந்து இங்கே நம்ம வீட்டு தோட்டத்துலேயே அங்கே வந்து கொடி வந்து நிறைய வந்திருந்தது. அதனால அக்கா வந்துட்டு எடுத்துன்னு வந்துட்டு அந்த பம்கின் இலையை வந்து ஒவ்வொன்றா அது பின்னாடி இருக்கிற நார் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி மண்ணெல்லாம் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சிட்டு அது இலை கூட வந்துட்டு கொஞ்சம் நல்லா பிஞ்சு மாதிரி இருக்கிற இலை தான். அது அருவாமனையில் இதை மாதிரி எடுத்துட்டு அது பின்னாடி இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த குத்துற மாதிரி இருக்கும். அதனால அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எப்படி செய்கிறாங்கன்றதை நான் இன்னைக்கு ஸோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த பம்கினோட இலையை எவ்வளோ அழகாக குழம்பு மாதிரி ஒரு கிரேவி மாதிரி பண்ணுவாங்க, கீரை மாதிரி.
ନେଇଦେବା। ଏ କଭର ଦିଶିନି
அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே ட்ரெடிஷ்னலாக அதை நிறைய பண்ணுவாங்க. அந்த இது நான் வந்து உப்புமா பண்ணுறதுக்காக இந்த சைடில் காலையில் மார்னிங் டிஃபனுக்காக, ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால இது எயிட் தேர்ட்டிக்கே இவ்வளோ வெயில் ஆயிடுச்சு ஃபுல்லாக இங்கே ஊரில்.
ରୁକ୍ମୀ କ'ଣ କରୁଛି? ଫୋନ୍ ଦେଖୁଛି। ସକାଳୁ ସକାଳୁ ଆରମ୍ଭ ହେଇଗଲା। ତୁ ଦେବ ନାହିଁ ରେ ଫୋନ୍। କାହାର ଫୋନ୍ ଦେଖୁଛୁ ଯେ?
அதனால உப்புமா சீக்கிரமாக பண்ணிவிட்டு மற்றதும் வந்துட்டு நிறைய பேர் வந்து பொக்கால பாத்திரம் தான் சாப்பிடுவாங்க, தண்ணி ஊற்றி தான் சாப்பாடு சாப்பிடுவாங்க.
ଦେବ ନାହିଁ।
அதனால எல்லோரும் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதை ரெடி பண்ணுறதுக்காகவும் இது முதல்ல ஃபஸ்ட்டு உப்புமா பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக நான் பண்ணின்னு இருக்கேன். ஆல்ரெடி உப்புமா நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னோடய யூடியூப் சேனல்ல நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். உப்புமா பண்ணுறது வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும். ସୁଜି ସେମିଆ ପକେଇକି ମର୍ଣ୍ଣିଂ ବ୍ରେକଫାଷ୍ଟ ଏଇଟା ଆମ ସେମିଆ ଉପମା କରୁଛନ୍ତି। ଆଉ ବୋଉ ସାଙ୍ଗରେ ନା ବୋଉ ବାପା ନା ସେ ପୋଖରୀର ଶାଗ କ୍ଲିନ୍ କରୁଛନ୍ତି। ଆଜି ପୋଖରୀର ଶାଗ କରିବା ପାଇଁ ଏ ବୁନୁ ଆପାର ପୁଅ ତାଙ୍କ ବୋଉ ସାଙ୍ଗରେ ବସିକି କଥା ହେବା ପାଇଁ ଆସୁଛି। இது வந்து எங்கள் நாத்தனாரோட பையன். மாமியார் வந்து எப்பவுமே இப்படி தான் தலை மேலே வந்து முட்டாக்கு போட்டிருப்பாங்க. அப்பாவுக்கு வந்து இன்னைக்கு சரி வீட்டில் வந்து பப்பாளி காய் வந்து நிறைய வந்திருக்கு. அதனால அதுவும் பம்கினும் வந்திருக்கு எங்கள் செடியில். அதுவும் போட்டு நீங்கள் டால் பண்ணி கொடு, ரொம்ப காரமெல்லாம் இல்லாமல் அப்படின்னு சொன்னாங்க. அதனால பப்பாயா எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு பம்கினும் போட்டு கொஞ்சம் சாம்பார் பண்ணுற துவரம்பருப்பு போட்டுட்டு தக்காளி ரெண்டு, பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நான் குக்கரில் வச்சுட்டேன். அப்புறம் தோட்டத்துலேருந்து வாழை செடியில் வந்து ரெண்டு வாழைப்பூ வந்து இருந்தது, அதை எடுத்துன்னு வந்தாங்க. அதை அம்மா க்ளீன் பண்ணி கொடுக்குறோம், சரி பக்கோடா பண்ணலாம் அதுவும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பக்கத்தில் வந்து மீன் பிடிக்கிறாங்க அந்த குளத்துல. அங்கே போயிட்டு இந்த மீன் எடுத்துன்னு வந்துட்டு எங்களோட மீன் பின்னாடி ஒரு தொட்டி மாதிரி இருக்குது, அதில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பெ பெரிய பெரிய மீன் வந்து குழம்பு செய்கிறதுக்காகவும், நம்ம ஊருக்கு வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கு எங்கே போனாலும் அதெல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண மாட்டாங்க, கற்றுக்கவும் முடியாது. அந்த ஊரில் நம்ம போயிட்டு என்ஜாய் பண்ணுறது தான். இந்த ரெண்டு மீன் வந்து மண்டே டியூஸ்டே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், வெனஸ்டேக்காக வெயிட்டிங்கில் இருக்கும். அப்படி தண்ணியில் போட்டு அப்படியே வெனஸ்டே அதை கட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது தான். அதுக்காக அதை அப்படியே வச்சுருக்கோம். மீனெல்லாம் பார்த்துன்னு இருக்கும்போதே அப்பா வந்து இன்றைக்கி மண்டேன்றதால அவர் வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வருவார். அவரோட வேலையில் அவர் கரெக்டாக இருப்பார். காலையில் குளிச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் எடுத்துன்னு வந்துட்டு, வெயில் பயங்கரமாக இருக்கிறதால அக்கா வந்துட்டு, எங்கள் நாத்தனார் இவங்க அக்கா வந்துட்டு டவல் ஈரம் பண்ணிவிட்டு அதை தலை மேலே போட்டு வச்சுன்னு தான் உட்காந்துருக்காங்க. ସେ ପମ୍କିନ୍ ଅମୃତଭଣ୍ଡା ଦୁଇ ଜଣ ସିଝିଗଲା ନା, ସେଇଟା ଡାଲି କରିବା ପାଇଁ ବାବାଙ୍କ ପାଇଁ ବାବାଙ୍କ ପାଇଁ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରୁଛନ୍ତି, ରିଫଣ୍ଡ ଅଏଲ୍ ତାଙ୍କ ଖାଇବ ନାହିଁ। அப்பாக்காகவும் அம்மாக்காகவும் அவங்க வந்து இப்போது மஸ்டர்ட் ஆயில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க, எந்த ரீஃபண்ட் ஆயிலும் சாப்பிட்றதில்ல. அதனால் பம்கினும் அந்த பூசணிக்காய் வந்து வேக வச்சுருந்ததெல்லாம் ரெண்டும் வெந்துச்சு. அதுக்காக அதை ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு அந்த டைமில் வந்து அக்கா குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகும்போது நான் எந்தெந்த முடியுமோ என்னோடய டிஷ் நான் என்ன பண்ண முடியுமோ சாப்பாடு வந்து வச்சுடுவேன். அந்த சேம் டைமில் வந்துட்டு நான் ஏதாவது ரெண்டு நான் பண்ணுறதை நான் ப எதாவது பண்ணோம் அப்படின்னு கேட்டுட்டு அவங்கக்கிட்ட நான் பண்ணி வச்சுடுவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணும்போது வேலை கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காது. மேலே இருக்கிற நாத்தனாரும் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி மண்டேன்றதால அவங்க ஃபுல்லாக கேஸ் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு செய்கிறது வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அதனால் சின்ன வெங்காயம் வந்து இங்கே கிடைக்குது ஒரிசால. ரொம்ப சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயன்ற பேருக்கு இல்லாமல் ரொம்ப சின்னதாகவே இருக்குது எல்லாமே. சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம் நிறையா, ஜீரகம், கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை வந்து போட்டுட்டு தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன். நல்லா அதெல்லாம் வதக்கிட்டோடனே அந்த பருப்பு கூட வேக வச்சுருக்கிறது எல்லாமே நல்லா குழஞ்சிட்ருக்கோம். அப்பா அம்மா வந்து ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க அவங்க, அதனால ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் போட்டிருக்கேன் நான்.
போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு வேக வச்சிருக்கிறத எடுத்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பசங்க யாருக்காவது சாப்பாடு சாப்பிட்ணுன்னா சரி அவங்களும் பருப்பு இந்த டால் போட்டுன்னு சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால எல்லாருமே தயிர் சாப்பாடு தான் வேணும். சாப்பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு தயிர் போட்டு சாப்பிட்டாவே நல்லாயிருக்கும். சரி அப்பாவுக்கு மறுபடியும் இந்த வெயில் அதான் சாப்பிட்டுன்னு இருந்தார். சரி நம்ம வந்திருக்கோம், நம்மெல்லாம் ஏதாவது கொஞ்சமாவது கொஞ்சம் இதுவாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவருக்கு என்ன சிம்பிளாக சாப்பிடுவாரோ அதை மட்டும் அவர்கிட்ட கேட்டுட்டு அவருக்கு என்ன பிடிக்குமோ அதே மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவருக்கு உப்பு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். முன்னாடி நல்லா அதெல்லாம் சாப்பிடுவாங்க, இப்போ கொஞ்சம் வயசாயிட்டதால அதை அப்படி சாப்பிட்றதில்ல. வாழைப்பூ வந்து அம்மா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்துட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சரி பக்கோடா பண்ணலாம் பசங்களுக்காக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தோன்னா வந்து மேக்ஸிமம் வந்துட்டு சாரீ தான் போடுவேன் நான். வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி யாரும் ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல. அப்படி இருந்தால் அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும், மாமியார் மாமனாருக்கு. அதுக்காக வந்த உடனே ஊருக்கு வந்த உடனே நான் ஊரில் இருக்கும்போது மேக்ஸிமம் சாரீ போட்டுன்னு இருக்கிறதுக்கு தான் இது பண்ணுவேன். ஃபோ அவங்களுக்கு எது பிடிக்குமோ சரி நம்ம வந்திருக்க அந்த ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதனால தான் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா இடிச்சிட்டே இது கூட சேர்த்துட்டேன் நான் வாழைப்பூ கூட. அப்புறம் வெங்காயமும் ஒரு நாலு வெங்காயமும் வாழைப்பூ கூட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கடல மாவு கொஞ்சம், அது கூட அரிசி மாவு கொஞ்சம், உப்பு, கரம் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா வாழைப்பூவில் ஒரு மாதிரி துவர்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டும் பசங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வடை மாதிரி இல்லாமல் சும்மா பக்கோடா மாதிரி செஞ்சிட்டோம்னா நார்மலாக தயிர் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்வேன், இந்த ஒவ்வொரு கடாயெல்லாம் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, ரொம்ப உடஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு நான்ஸ்டிக் கடாய் வந்து நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு இதில் இருக்கிற ஒரு ஒரு கோடும் வந்து அவங்களோட மெமரிஸ் மாதிரி. இதெல்லாம் வந்து நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இப்படி வச்சுருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்காங்க. அதனால நாங்கள் அது தூக்கி போடாமல், சரி நான் பண்ணும்போது எனக்கு தேவைன்னா நான் உப்புமா பண்ணும்போது நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறேன்னா அம்மாவுக்கு சரி அவங்களோட மெமரிஸ் வந்து எதுவும் இது பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அதையும் நாங்கள் யூஸ் பண்ணின்னு இருக்கோம். ஏன்னா இது இந்த குழந்த பிறக்கும் போது இது வாங்கினது, இது என்னோட ஞாபகம் அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவங்களோட பொருளெல்லாம் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாம் மாடர்னாக மாறிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாமே மாற்றுறோம். நிறைய பேர் நம்ம வந்துட்டு ஊருங்களுக்கு போனோம்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இந்த அரிசி சே இவங்க இதை தான் சாப்பிட்றாங்க, என் பசங்க இதை சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் மனுஷங்க தான், அப்பா அம்மாவும் அப்படி சாப்பிட்டு தான் நம்ம வளர்த்துருக்காங்க. நம்ம பசங்களை அங்கே போயிட்டு கொஞ்சம் பழகிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் அப்பா வந்துட்டு இந்த சாப்பாடு கொஞ்சம் கனமாக இருக்குது, பெருசாக இருக்குன்னு என் பசங்க ஏதாவது பேசுனாங்கன்னா அப்போ போயிட்டு கிடுகிடுன்னு அந்த மெலிசாக இருக்கிற அரிசியும் வாங்கிட்டு வந்து வச்சுடுவார்.
அக்கா வந்துட்டு இது பம்கின் வந்து நான் சொன்னேன்ல, பூசணி இலையில வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது பாருங்க, அவங்க பூசணி இலையில போடுறதுக்காக அந்த பூசணி இலையை இப்படி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்துட்டாங்க. அது கூடவே வந்துட்டு அரிசி தண்ணி வந்து ஊற்றுறாங்க பாருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு மஸ்டர்ட் ஆயிலில் தான் பண்ணுவாங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஜீரகம் போட்டிருக்காங்க. பூசணிக்காவை போட்டுட்டு பூசணிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த பூசணிக்காய் நல்லா வெந்துட்ட உடனே சாப்பாடு வடித்து வச்சு தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி வந்துட்டு இல்லைன்னா ரைஸ் பவுட்ரு அந்த போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு அந்த சாப்பாடு வடித்து விட்டு தண்ணி ஊற்றிட்டு அந்த பூசணியெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைப்பாங்க. இது ஒரிசால வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தமிழ்நாடுற ସେ ଆମ କଖାରୁ ପତ୍ର ଶାଗରେ ନା କିଛି ତରକାରୀ କରିବା ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଆମ ଓଡ଼ିଶାରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମ ଓଡ଼ିଶାର କଲଚର୍ କେମିତି ଅଛି, ଆମ ରୋଷେଇ କେମିତି ଅଛି କହିକି ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ତାମିଲରେ କହୁଛି, ବେଶୀ ଓଡ଼ିଆରେ କହିନାହାନ୍ତି। அக்கா வந்துட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டு அந்த அரிசி வ வடி சாப்பாடு வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, அதில் தான் அந்த கீரையை ஃபுல்லாக வேக வச்சாங்க. அது நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லுவோம், ரைஸ் வாட்டர் வந்து இப்போ அமேசானில் கூட ஒரு கேன்ல எல்லாம் ஃபில் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், இல்லை முடிக்கு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸ் வாட்டரில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்போதுலேருந்தே ஒரி ஒரிசால வந்து அப்பா வந்து இவ்வளோ வயசாயிட்டு இருந்தாலும் இப்போவும் வந்துட்டு ஃபுல்லாக எல்லா செடிக்கு தண்ணி ஊற்றுறது எல்லா வேலையும் அவர் தான் பார்ப்பாரு. ஏன்னா அவருக்கு வந்து அந்த டயர்ட்னஸ்ஸே இருக்காது. இதை மாதிரியெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தான ஃபுட்டு சாப்பிட்டதால தான். ஆனால் நம்ம இருக்கிறவங்க வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கிடுகிடுன்னு மேகி சாப்பிட்டோமா பண்ண செஞ்சு கொடுத்தோமா நம்ம பசங்களுக்கு அப்படின்ட்டு இருக்கோம். ஆனால் பாருங்கள், கீரை வேக வைக்கிறதுக்கு கூட அரிசி தண்ணி ஊற்றி அதை வேக வைக்கிறாங்க. இது ஒரிசால வந்து இந்த பம்கின் கீரைக்கு பண்ணுறதுக்கு வந்து சாக கொரடா அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி எங்கள் வீட்டில் ரொட்டீனாக என்ன செஞ்சுன்னு இருக்கோமோ அதை தான் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திடீர்னு மழை வர மாதிரி ஒரு கிளைமேட் ஃபுல்லாக, ஆனால் சூடு வந்து அந்த சூடு காற்று தான் இருக்குது. மழை வருமானு வெயிட் பண்ணின்னு இருக்கோம் நாங்கள். சென்னையில் கிளைமேட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.